வந்து 6 வருஷமாக கிட்டத்தட்ட ஈல்டு கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து 1 ஏக்கரா பயிர் பண்ணியிருக்கேன். இந்த 1 ஏக்கரில் வந்து நான் வந்து வருஷம் வந்து 3000 தார் எடுக்கிறேன். இந்த தடவை பயிர் பண்ணியாச்சுன்னா உழ ஓட்ட வேண்டியதில்லை, களை எடுக்க வேண்டியதில்லை, எந்த வேலையும் இல்லை. அது பாட்டுக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கும். வேறு எந்த செலவும் இல்லை. இதில் வந்து நாங்கள் வந்து இந்த பனானா ஃபாரஸ்ட்டுங்கிறது வந்து சாதாரணமாக நிலத்தை வந்து நல்லா உழுது 13 அடிக்கு 1 அப்படிங்கிற இதில் வந்து ஒரு ரைசிங் பெட்டாக மண்ணை குமிச்சு 150 பெட்டு வந்து ஒரு ஏக்கராவில் வரும். இந்த பெட்டில் வந்து ஒரு பெட்டில் நம்ம வந்து 4 கண்ணை திசைக்கு ஒன்றா வச்சுட்டோம்னா டேப் கொடுத்துருவோம். டேப் மூலம் தண்ணி உள்ளே பாயும். ரைசிங் பெட்டினுடைய சென்டரில் இந்த இது இருக்கும். இப்படி தான் தண்ணி பாயும். மாதத்துக்கும் பக்க கண்ணை வந்து ரெகுலராக விட்டுட்டே இருப்போம். இது வச்சா முதல் வருஷம் மட்டும் 10 to 12 மாதம் ஃபஸ்ட்டு ஈல்டு கொடுக்கும். அப்புறம் வந்து ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் இது ஈல்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். வணக்கம், என்னுடைய பெயர் சண்முகசுந்தரம். நான் ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஒன்றியம் சித்தோடு கிராமத்தை சேர்ந்த ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து ஒரு 25 வருடங்களாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாழை வனம் அப்படின்னு சொல்கிற இந்த banana forest இது வந்து என்னுடைய கண்டுபிடிப்பு. இதை கண்டுபிடிச்சி 2015 ஆரம்பித்து 2020 பனானா ஃபாரஸ்ட்டாக வடிவமைச்சு கண்டுபிடிச்சேன். வாழை வந்து பர்மனெண்ட்டாக வளர்த்தோன்னா அப்படிங்கிற ஐடியாவில் தான் வந்தேன். பர்மனெண்ட்டாக வளர்த்துறப்ப 4 பருவம் வருது, அதில் மழைக்காவும் வரும். மழைக்காலத்தில் வந்து வாழைக்குள்ளே வந்து தண்ணி நின்றுது அப்படின்னா வாழை மரம் அழுகிடும். அதனால் ரைசிங் பெட்டுக்கு மாற்றினேன். ரைசிங் பெட்டில் மாற்றுறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏர் புரூனிங்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஏர் காத்தோட்டம் நல்லாயிருக்கும் வேருக்கு. அதனால் வந்து மண்ணும் வந்து இறுகாமல் சாஃப்டாக இருக்கிறனால அந்த வேர் வந்து நல்லா ஊடுருவி நல்லா போயிடுது. மழை காலத்தில் எவ்வளோ தண்ணி நின்னாலும் அது மேட்டு பாத்தியில் இருக்கிறனால அழுகாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை மேட்டு பாத்தியில் வடிவமைச்சு இப்படி கொண்டு வந்திருக்கேன். இந்த மேட்டு பாத்தியில் வந்து பாருங்கள், ஜேசிபி விட்டு நல்லா உழுதுட்டு, சாரி டிராக்டர் விட்டு உழுதுட்டு ஜேசிபி விட்டு வேறு மண் குவியெல்லாம் இப்படி பண்ணுவோம். இது வந்து 8 அடி டயாவில் 2.5 அடி உயரம் இருக்கும். இப்படி மண்ணை குமிச்சிட்டு பக்கத்துக்கு 4 கன்று, பக்கத்துக்கு ஒரு கன்று வீதம் 4 கன்றை வைப்போம்.
வச்சுட்டு சென்டரில் வந்து சொட்டு நீரில் தண்ணியை பாய்ச்ச ஆரம்பிப்போம். இப்போ அப்படி பண்ணுறப்போ இந்த 4 கன்று வளர ஆரம்பிக்குது. வளர்ந்து 6 to 7வது மாதத்தில் பூ எடுக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நிறைய பக்க கன்று வளர்ந்துருக்கும். அதில் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு நல்ல கன்றை பார்த்து விட்டுருவோம். விட்டோன்னே இப்போ வந்து ஃபஸ்ட்டு வச்ச கன்று வந்து பூ எடுத்து அதில் வந்து தார் எடுக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் பக்க கன்று, இப்போ பக்க கன்று விட்ருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து பூ எடுக்கிற நிலைமைக்கு வரும். அப்படி வந்தோடனே நாங்கள் அடுத்து இன்னொரு கன்றை விட்டுருவோம். ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் ஒரு தரமான கன்றை ஒவ்வொரு மரத்துக்கும் விட்டுருவோம். அதாவது ஒவ்வொரு ரைசிங் பெட்லேயும் 4 மரத்தை 4 மாதத்துக்கு ஒரு தடவை விட்டுட்டே வருவோம். அப்படி விடுற பட்சத்தில் ஒவ்வொரு 4 மாதமும் எங்களுக்கு ஒரு ஈல்டு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும் 10லேருந்து 12வது மாதம் ஒரு ஏக்கரில் 1000 தார் கிடைக்கும். அப்புறம் ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் 1000 தார் கிடச்சிட்டே இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 3000 தார் கிடைக்கும். மினிமம் 10 கிலோன்னு போட்டாவே 30 டன் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து இதை வந்து மேட்டுப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து 13 அடி இடைவெளியில் வைக்கணும். இந்த மேட்டுப்பாத்தியில் சென்டர் டு சென்டர் வந்து இந்த வட்டப்பாத்தியில் 13 அடி இருக்கணும். 13 அடின்னு பார்க்குறப்ப வந்து 250 மேட்டுப்பாத்தி இதில் வரும். 250 ரைசி பெட்டு இதில் இருக்கும். ஒவ்வொரு பெட்லேயும் 4 கன்று திசைக்கு ஒன்றா வைப்போம். அப்போ வந்து 250 பெட்டுக்கு 1000 கன்று வைக்க வேண்டியதாக இருக்கும். 1000 கன்று வந்து வளர்ந்து 1000 தாறு 10 to 12வது மாதம் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் ஒரு இடக்கன்று விடுறதுனால ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் 1000 தார் நம்ம கண்டினியூவாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து உழவு ஓட்ட வேண்டியது, களை எடுக்க வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் ஒன் டைமோடு சரி, அவ்வளோதான். மரம் வந்து வளர்ந்து நல்லா மரம் மரம் முட்டி நிழல் வெயில் உள்ளே விழாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக களை கண்ட்ரோல் ஆயிரும். பாருங்கள், கட்டாந்தரையாட்டம் இருக்குது, அவ்வளோதான். இது வந்து களை கட்டுப்பாடுங்கிறத வந்து ஆட்டோமேட்டிக் நேச்சுரலாகவே அதே கட்டிங் ஆகிக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி உழவு ஓட்டங்கிற வேலையும் கிடையாது, அவ்வளோதான். சாதாரணமாக வளர்த்துற வாழைக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை சாதாரணமாக நடவு பண்ணுவாங்க பார் பிடிச்சி. நான் வந்து மேட்டு பாத்தியில் இதை வந்து அமைச்சிருக்கேன். எதுக்கு மேட்டு பாத்தியில் அமைச்சிருக்கேன் அப்படின்னா, மழை காலத்தில் வந்து எவ்வளவு தண்ணி நின்னாலும் இது மேட்டு பாத்தியில் இருக்கிறனால இந்த வாழை அழுகவே அழுகாது. அதனால் வந்து மழைக்காலத்தில் அழுகல் நோய் அப்படிங்கிற வேரழுகல் நோய்க்கு இதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை. அது இல்லாத வந்து இந்த மேட்டு பாத்தியில் வச்சுருக்கிறனால இந்த வேர் பிடிப்பு நல்லாவே பிடிப்பு நல்லாவே இருக்கும் இந்த வேரில். அதனால் வந்து வேர் நல்லா ஊன்றி இது பண்ணுறதுனால இது வந்து எந்த காற்றுக்குமே சாயாது. மித்தவங்கெல்லாம் வந்து தனித்தனியாக அதை நட்டுருப்பாங்க. அதனால் வந்து வேகமாக காற்று அடிக்கிறப்ப அது ஒடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து அப்படின்னா இது கூயலாக இருக்குது. ஒரு ரைசிங் பெட்டில் வந்து 4 கன்று தான் வைக்கிறோம். ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அதில் வந்து 12 மரம் உள்ளுக்குள்ளே எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த 12 மரங்கிறது வந்து ஒரு குவியலாக ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சு இருக்கிறதுனால இதை வந்து டோட்டலாக ஒட்டு மொத்தமாக ஒடிக்கிற அளவுக்கு காற்றுக்கு கெப்பாசிட்டி இருக்காது. அதனால மேக்சிமம் இது வந்து சாயறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதில் வந்து நாட்டு ரகம் தான் எப்பவுமே பண்ண முடியும். நாட்டு ரகம் தான் வீரியம் மிக்கது. திசுவாழையோ ஹைபிரிடோ இதில் பயன்படுத்த முடியாது. ஏன்னா வந்து இது வந்து கிட்டத்தட்ட 25 வருஷம் 50 வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கோப்பு இருக்கிறப்போ நாம் வந்து அந்த வாழையெல்லாம் போட்டோம் அப்படின்னா நோய் தாக்குதல் நிச்சயமாக நடக்கும். இப்போ பாருங்க, இந்த 6 வருஷத்தில் எந்த நோயும் அதை தாக்குனதே இல்லை. அதே மாதிரி இந்த தண்டு துளைப்பான் அப்படிங்கிற அந்த தண்டை ஓட்ட போடுற வண்டுவே மேக்சிமம் இதில் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக வளர்றதுனால இதனுடைய நேச்சுரல் அப்படி இருக்குது. இதில் வந்து வர்ற பழமும் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பொதுவாக இதை பார்க்குறப்ப நோய் எந்த நோயுமே தாக்காது. ஆக்சுவலாக வந்து இந்த வாழைங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபாரஸ்ட் தானே வந்திருக்கணும். இப்போ இது வந்து நம்ம ஃபாரஸ்ட் மாதிரியே நம்ம வளர்த்துறதுனால அந்த ஜீன் அதுக்குள்ளே எப்பவுமே எப்படியுமே இருக்கும். ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கிற வாழைக்கெல்லாம் மேக்சிமம் எந்த நோயும் தாக்காது. அதே தான் இதுலேயுமே அப்படி இதுக்குள்ளே இருக்குது. மறுபடியும் வந்து வாத்துக்கோழி இதெல்லாம் வந்து உள்ளே வந்து மேயறதுனால அந்த பூச்சி இதெல்லாமே மேக்சிமம் அது சாப்பிட்ருது. இதனால் கூட அது வந்து எந்த நோயும் இதில் வந்து தாக்கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆரம்பத்தில் வந்து நல்லாவே ஈல்டு கிடச்சிது. அப்புறம் போக போக குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் நான் வாழை ஆராய்ச்சி நிலையத்துக்கு போனேன், திருச்சி வாழை ஆராய்ச்சி நிலையத்துக்கு. அவங்க போனோடனே பொட்டாஸ் குறைபாடுனால இந்த பிரச்சனை வருது, நீங்கள் வந்து பொட்டாஸ் சேர்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க பொட்டாசுங்கிறத வந்து நான் செயற்கையில் சேர்த்த முடியாது, ஏன்னா நம்ம இயற்கை விவசாயம் அப்படிங்கிறனால இயற்கையில் எங்கே பொட்டாஸ் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு கடைசியாக வந்து ஆகாய தாமரைகள் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனால் ஆகாய தாமரை வந்து ஒரு 4-5 லோடு எடுத்துகிட்டு வந்து அதை மக்க வச்சு அதை வந்து உரமாக கொடுத்தேன். கொடுத்தோன்னே ஓரளவுக்கு நல்லாவே பொட்டாசு சத்து கிடச்சி நல்லாவே வளர ஆரம்பிச்சுது. அதுலேருந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சுது. அப்புறம் இருந்தாலும் வந்து 100% கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அப்போ தான் வந்து இந்த ஸ்மார்ட் இன்டகிரேட் farming அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். வாத்து, கோழி, மீன் இதெல்லாம் வளர்த்தி அதனுடைய கழிவை வந்து உரமாக மாற்றுற டெக்னிக்கை பயன்படுத்தினேன். அது வந்து இப்போ கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்குது. அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் தான் ஆகுதே வழியே குறைஞ்ச பாட்டு காணோம்.
Okay sir.
ஏக்கராவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 20 டன்னில் ஆரம்பிச்சுது.
சரி.
அப்புறம் வந்து ஒரு 25 டன் வரைக்கும் வந்தது, மறுபடியும் குறைய ஆரம்பிச்சுது. இப்போ வந்து பழையபடிக்கு 25 to 30 ton வரைக்கும் கிடைக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு நல்லாவே வந்து 10 கிலோவிலையும் இருக்குது, 8 கிலோவிலையும் இருக்குது, 15 கிலோ 20 கிலோ வரைக்கும் கூட தார் வருது. ஆவரேஜ் வந்து நம்ம 10 கிலோ அப்படின்னு வச்சுட்டா கூட இதில் வந்து 3000 தார் கட்டாயமாக கிடைக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 டன் ஆச்சு. அதனால் வந்து 25 to 30 ton வந்து நிச்சயமாக குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது பாட்டுக்கு கிடச்சிட்டா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் மண் வளம் கூட்டிகிட்டே போகிறதுனால நிச்சயமாக அடுத்த வருஷம் வந்து இன்னொரு 1 or 2 tons வந்து ஜாஸ்தி தான் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸ்மார்ட் இன்டகிரேட் ஃபார்மிங்கிற சிஸ்டம் இதுக்காக தான் கண்டுபிடிச்சேன். பெரிய தொட்டி கட்டி அது மேலே வாத்து கோழி ஆட்டை விட்டு அது கீழே மீனை வளர்த்தி அந்த கழிவெல்லாம் வந்து மீனுக்கு உணவாகும்.
மீனுடைய கழிவு வந்து அசோலா பெட்டுக்கு விட்டு அந்த அசோலாவை வந்து வாத்துக்கோழி கொடுத்து அதுக்கு உணவாகவும் மாற்றி ஜீரோ பட்ஜெட்டில் இந்த முயற்சியை எடுத்தேன். இது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. இப்படி பண்ணுறப்போ இதனுடைய கழிவுகளை வந்து நீட்டாக பஞ்சகாவியா மீன் அமிலமெல்லாம் கொடுத்து என்ரிச் பண்ணேன். ஃபுல்லாக ஏரேஷன் கொடுத்து ஃபுல்லாக என்ரிச் பண்ணேன். அப்படி பண்ணுறப்போ இது நல்லாவே ஊட்டமேற்றிய உரமாக மாறிச்சு. அந்த ஊட்டமேற்றிய உரம் தான் இப்போ நான் வந்து ரெகுலராக இதில் பாய்ச்சிட்டு வர்றேன். அப்போ அதிலிருந்து நல்லாவே ஒரு செழிப்பு உள்ள காண முடியுது. அதிலிருந்து ஈல்டும் நல்லாவே குறையில்லாமல் கிடைக்குது.
சரிங்க சார். இப்போ இது ஒரு ஏக்கரில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ வாழைக்கன்றுகளோட ஸ்டார்ட் பண்ணீங்க சார்?
அதான் மொத்தம் இதில் 250 ரைசிங் பெட்டு, ஒரு பெட்டில் வந்து 4 கன்று வச்சேன். சரியாக 1000 வாழை. ஃபஸ்ட்டு வருஷம் வந்து 10ஆம் மாதத்துலேருந்து 12ஆம் மாதத்துக்குள்ளே அந்த 1000 தாரும் கிடச்சிருச்சு. அப்புறம் வந்து நான் வந்து 4 மாதத்துக்கு ஒரு இடக்கண்ணை விடுறதுனால ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் அது ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு 4 மாதத்துக்கும் நமக்கு வந்து 1000 தார் இதில் கிடச்சிருது. அப்போ வந்து வருஷத்துக்கு 3000 தார். இப்படி தான் வந்து ஒரு 30 டன் எடுக்கிற ரகசியமும் இதுதான். இப்படி தான் வந்து ஒரு வருஷத்தில் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்ன இடக்கண்ணை விட்டோம்னா வாழைத்தை சிறுத்து வரும், எடை கிடைக்காது அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இதுலேயே அப்படி தான் வந்தது. பட் வந்து நான் வந்து அதை வந்து உள்ளே பாய்ச்ச தண்ணியை வந்து நான் என்ரிச் பண்ணி விட்றதுனால அந்த சத்து பேலன்ஸ் ஆகி இப்போல்லாம் வந்து வாழைத்தாரெல்லாம் வெயிட் குறையிறதுல தரமாக இதுலேயே நமக்கு கிடைக்கிது. நாங்கள் வந்து வாழைத்தாரை வந்து வெட்டினோடனே அப்படியே வந்து அந்த இதை மரத்தை அப்படியே விட்டுருவோம். ஒரு தடவை வைக்கிறதோடு சரி, மறுபடியும் வந்து ஒரு மனித கையே படாத மாதிரி தான் அதை பார்த்துக்கிறோம். மறுபடியும் ஈல்டுக்கு தான் போவோம். ஈல்டில் வந்து நாங்கள் வெட்டி எடுத்துகிட்டு ஸ்டெம்பை அப்படியே விட்டுருவோம். அந்த மட்டை இலைகள்லாம் அப்படியே எல்லாம் தொங்கிட்டு தான் இருக்கும். தாரை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து பக்கத்து கன்று வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த வெட்டின மரத்துலேருந்து சாரை எல்லாம் உறிஞ்ச ஆரம்பித்து வளர ஆரம்பிக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்தில் வந்து டோட்டலாகவே அந்த மரத்தினுடைய சத்தை பூரா உறிஞ்சி அந்த மரமே மக்கி கீழே விழுந்துடும். அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அதை மூடாக்கா அதை வந்து நாங்கள் இதில் பயன்படுத்திக்கிறோம். வாழை கண்ணை வச்ச பிற்பாடு மறுபடியும் வெட்டுறதுக்கு மட்டும்தான் உள்ளே போகணும்.
ம்.
தண்ணி வந்து ரைசிங் பெட்டில் கரெக்டாக விழுகுதா,
ம்.
ஒவ்வொரு ரைசிங் பெட்டுக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். அதை விட்டோம்னா ரைசிங் பெட்டு நனைஞ்சிருச்சு அப்படின்னா போதுமானது.
ம். ம்.
மித்த இடமெல்லாம் வந்து காஞ்சி தான் கிடக்கும். அதனால் வந்து தேவையில்லாமல் வாட்டர் எவாபரேஷன் அப்படிங்கிறது இதில் கம்மி. சாதாரண பண்ணுற வாழையில வந்து அந்த தண்ணியை வச்சுட்டு இதில் 3 ஏக்கரா பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தண்ணீர் சிக்கனமும் இதில் நிச்சயமாக இருக்குது. நான் வந்து ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே இதுக்கான பயிற்சி கொடுப்பேன்.
பகல் 12 மணிக்கு ஆரம்பிப்பேன். அப்போ தான் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டிலிருந்து வந்து சேருவாங்க. அப்புறம் வந்து 3 மணி நேரம் கிளாஸ் நடக்கும். எல்லாத்துக்கும் வந்து banana forest, அப்புறம் smart integrated farming, இந்த ஊட்டமேற்றி உரநீர் எப்படி தயாரிக்கிறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு மத்தியானம் லஞ்ச் கொடுத்துட்டு அவங்க எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. இப்படி தான் வந்து இந்த 5 4 அது கிட்டத்தட்ட 5 வருஷமாக இந்த ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் 5000 விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாம் முற்றிலும் இலவசமாக தான் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபுட்டுமே நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். இந்த தொழில்நுட்பத்தை எல்லோரும் கற்றுட்டு பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான் இந்த செயல்பாட்டுக்கு காரணம். இப்போ எல்லாமே நிறையா பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ மைசூர் கொள்ளைகாலில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கராவுக்கு மேலே இதை போட்டாங்க. அப்புறம் வந்து பாண்டிச்சேரி, கேரளா அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போயிடுச்சு. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இதை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது. அதனால் வந்து இன்னொரு 1 or 2 இயர்ஸில் வந்து இது வந்து ரொம்பவுமே வந்து பிரபல்யமாயிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
வாழை விவசாயத்துல ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதை நீங்க கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா நீங்க அதை செயல்படுத்திட்டும் இருக்கீங்க. அது இல்லாம நீங்க கண்டுபிடிச்ச விஷயம் வந்து மற்றவங்களுக்கும் பயனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகளுக்கு இதை பத்தின கிளாஸஸ் எடுக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து அதை எப்படி அமைக்கணும்னு சொல்லி அதை அமைச்சும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களோட பணி வந்து சிறப்படையணும்னு சொல்லி நம்ம விவசாய பயணம் சார்பாக கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.